Tamil Niram நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்மோடு அதிமுக ஒருங்கிணைப்பு குழுவிலிருந்து திரு Mudiman Ramasamy இணைந்திருக்கிறார். வாருங்கள், பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் மார்சல்.
ஒருங்கிணைப்பு குழு அப்படின்னு ஒன்று ஆரம்பிச்சிருக்கீங்க. எடப்பாடி பழனிசாமிகிட்ட அதை பற்றி போய் கேட்குறாங்க, ஒருங்கிணைப்பு குழுன்னு ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்களே, உங்களை சந்திக்க வரப்போகிறாங்க. அவர் வந்து யாரோ ரோட்டில் போகிற வரவங்களாம் அவங்க குழு ஆரம்பிச்சிருப்பாங்க, அதை வந்து என்கிட்ட கேட்குறீங்களா அப்படின்றாரு. எப்படி பார்க்குறீங்க? என்ன இதெல்லாம் வருத்தப்பட வேண்டியது, சிரிக்கிறீங்க.
வாஸ்தவம் தான், வருத்தம் தான், ரைட்டு தான். நீங்கள் கேட்குற கேள்வி நியாயமானது தான். அதாவது என்னென்னு கேட்டிங்கன்னா, ஆத்திரத்தை நீதிபதி ஆக்கிக் கொள்கிற மனிதர்கள் அறிவுக்கு இடம் கொடுப்பதில்லை. முறையான நீதியை கூட தவறானது என்று சொல்லும் அளவுக்கு கருத்து அவர்களுக்கு குருட குருடாகி விடுகிறது என்கிற அந்த மனிதர்களுக்காகத்தான் நமது நாட்டிலே இதிகாசங்களும் வரலாறும் பல பாடங்களை நமக்கு சொல்லிவிட்டு போயிருக்கிறது. இந்தியாவின் மிகப்பெரிய பாரத பாரத தேசத்தின் மிகப்பெரிய இதிகாசமான பாரதம் சொல்கிறது, கண்ணன் தூது செல்கிறான், நட்பு நாடி செல்கிறான். அப்போது அஸ்தினாபுரத்தின் மன்னனின் மகனாக இருந்த துரியோதனன் சொல்கிறான், நீ யார் நட்பு நாடி வருவதற்கு? நீ பாண்டவர்களுக்கு உறவினன், நீ என்னிடம் சமாதானம் பேச வருகிறாயா என்று கேட்கிறான். நான் உன்னிடத்தில் உறவு பாண்டவர்கள் உறவினராக இருந்தாலும் நான் உன்னிடத்தில் சமாதானத்துக்கு தானே வந்திருக்கிறேன் என்று சொல்கிறான். சமாதானம் பேசுவதற்கு நீயா? ஒரு ஆடு மேய்க்கும் இடையன் நீ, பசுக்களை பராமரிக்கும் ஒரு பாமரன் நீ, என் அரண்மனையிலே எனக்கு இணையாக சிம்மாசனமிட்டு நீ அமர்வதா என்று அலட்சியப்படுத்துகிறான், கேவலமாக பேசுகிறான். அதன் விளைவாக விளைந்ததுதான் குருசேத்திர யுத்தம். ஆனால் தூது சென்று நட்பு நாடி சென்ற கண்ணன் இன்றைக்கும் மக்களால் போற்றப்படுகிறான், வணங்கப்படுகிறான், பூஜிக்கப்படுகிறான். அலட்சியத்தோடு ஆணவத்தோடு பதில் சொன்ன துரியோதனன் இதிகாசத்தில் எங்கு எப்படி மறைந்தான், எப்படி இருந்தான் என்றாலும் உங்களுக்கு தெரியும். இது இதிகாசம் நமக்கு கற்றுக் கொடுத்த பாடம். வரலாறு நமக்கு ஒன்றை கற்றுக் கொடுத்திருக்கிறது. என்னது? வீதியிலே செல்கிற ஒரு மனிதன் ஓடி வருகிறான் அரண்மனைக்குள்ளே. அங்கே அமர்ந்திருக்கிறான் ஒரு மன்னன். அவன்தான் தனநந்தன். ஏன் வந்தாய், எதற்காக வந்தாய் என்று கேட்கிறான். ஆபத்து வருகிறது மன்னா, உனக்கு அறிவுரை சொல்வதற்காக வந்தேன் என்று சொல்கிற போது சொல்கிறான் மன்னன் சொல்கிறான், நீ என்ன அறிவில் சிறந்த பெரிய பெரிய அறிவாளியா? எனக்கு ஆபத்து எனக்கு அறிவுரை சொல்வதற்கு? ஒரு குடிமை வைத்துக் கொண்டிருக்கும் ஒரு சாதாரண ஒரு பிராமணன் நீ எனக்கு அறிவுரை சொல்வதா? நீ யார் எனக்கு அறிவுரை சொல்வதற்கு? புழுவே, பூச்சியே, அற்பனே, ஓடிப்போ வெளியே என்று தூக்கி எறிகிறான் வீதிகளிலே. அவன்தான் தூக்கி வீதியிலே எறியப்பட்டவன் தான் விஷ்ணுகுப்தன். அவன் பிற்காலத்தில் ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை விந்திய மலைக்கிட்டே கட்டி எழுப்பினான். மௌரிய பேரரசை கட்டி எழுப்பி சாணக்கியன் என்று பெயர் பெற்றான். இந்தியாவின் மாக்கியவல்லியானான்.
தூது சென்றவன் இந்தியாவின் மாக்கியவல்லியாக இன்றைக்கும் மக்களால் புகழப்பட்டு கொண்டிருக்கிறான். தூக்கி எறிந்த தனநந்தனுடைய முடிவு என்னென்று உங்களுக்கு தெரியும். இது வரலாறு சொல்லுகிறது. அதே நேரத்தில் இந்த நாட்டு மக்களுக்காக எங்கிருந்தோ வந்த அயர்லாந்து நாட்டிலிருந்து இந்த நாட்டுக்கு வந்து இந்த நாட்டு ஏழைகளை காப்பாற்ற வேண்டும், நலிவடைந்தவர்களை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக வீதி வீதியாக பிச்சை எடுத்து பொருள் சம்பாதித்து காப்பாற்றினாரே அன்னை தெரசா. அவர் ஒரு பணக்காரனை பார்க்க சென்றார். அந்த பணக்காரன் சொன்னான், நீ யார், எதற்காக இங்கே வந்தாய் என்று கேட்டான். இந்த நாட்டு மக்களை காப்பாற்றுவதற்காக உன்னிடத்தில் வந்திருக்கிறேன் என்று. இது என்ன பிச்சை என்று உனக்கு கேவலமாக தெரியவில்லையா என்று காரி துப்பி நான் மூஞ்சிலே. அந்த அம்மையார் துடைத்து விட்டு சொன்னார், பரவாயில்லை பிச்சை போடுங்கள் என்று மடியை ஏந்தினார். மடியேந்தி காரி முகத்திலே துப்பப்பட்டு மடியேந்திய தெரசா இன்றைக்கும் மக்கள் மத்தியிலே வாழுகிறார். புரட்சித் தலைவரால் கொடைக்கானல் கட்டப்பட்ட மகளிர் கல்லூரிக்கு தெரசா கல்லூரி, அன்னை தெரசா கல்லூரி என்று பெயர் சூட்டப்பட்டது. ஆனால் காரி துப்பிய பணக்காரன் எங்கே இருக்கிறான் யாருக்காவது தெரியுமா? ஆகவே வரலாறு இவர்களுக்கெல்லாம் பாடம் கற்பித்திருக்கிறது. நான் எடப்பாடியோடும் அவரோடு நிற்பவர்களுக்கும் சொல்கிறேன், ஒருவேளை நீங்கள் இதிகாச கதைகளை கேட்காமல் இருந்திருக்கலாம், வரலாற்றினுடைய பாடப்புத்தகங்களை உங்களுக்கு படிக்காமல் கூட விட்டிருந்திருக்கலாம், நேற்றைய நக நட நேற்றைய ந நடப்புகள் உங்களுக்கு நினைவில் இல்லாமல் கூட போயிருக்கலாம். ஆனால் நீங்கள் அதிமுகவின் தலைவர் தானே, நீங்கள் அதிமுகவில் தானே இருக்கிறீர்கள். அந்த கட்சியிலே உங்களுக்கு ஒரு சம்பவம் தெரியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் அதிமுகவுக்குள் வந்தார்கள். ஜெயலலிதா அம்மையார் பேசுகிற பேச்சுக்கு கருணாநிதி பதில் சொல்வதில்லை. ஒரு முறை பத்திரிகைகள் கேட்டது, நீங்கள் என்ன ஜெயலலிதா இப்படி பேசியிருக்கிறார், அதை பதில் சொல்லுங்கள் என்று. யாரோ தெருவில் போகிற ஒரு நடிகை பேசுவதற்கெல்லாம் நான் பதில் சொல்ல வேண்டுமா என்று கேட்டார் கருணாநிதி. அந்த கருணாநிதி ரெண்டாயிரத்தி ஒன்றுக்கு புரட்சித் தலைவர் மரணத்திற்கு பிறகு கருணாநிதி மரிக்கின்றவரை ஜெயலலிதாவின் கேள்விகளுக்கு பதில் சொல்லிக் கொண்டே இருந்தார். விடிந்தால் ஜெயலலிதாவின் கேள்விகளுக்கு பதில் சொல்ல வேண்டுமே என்று அவருடைய வாழ்க்கை பயந்து பயந்து போனது. இதுதான் வரலாறு. தயவு செய்து மறந்து விடாதீர்கள். நேற்றைய எந்த இடத்தில் இருந்தவர்கள் இன்று நாளை எந்த இடத்தில் இருப்பார்கள் என்று யாருக்கும் தெரியாது. ஆகவே தூது வருகிறவர்களை, நட்பு நாடி வருகிறவர்களை அவர்கள் யார், எங்கிருந்து வருகிறார்கள், எப்படிப்பட்டவர்கள் என்று ஆலோசிக்க வேண்டிய அவசியமில்லை, தெரிந்து கொள்ள வேண்டிய நிலையும் இல்லை. ஆனால் அவர்களுக்கு மரியாதை கொடுக்க வேண்டியது பண்பாடு. அது அந்த பண்பாடற்ற பேச்சுக்களை தயவு செய்து தவிருங்கள். இல்லை என்றால் மக்கள் உங்களை அரசியல் அறிவும் அரசியல் தெளிவும் புரிந்து கொள்ளாதவர்களோ என்று உங்கள் மீது ஐயப்பாடு கொள்வார்கள். ஆகவே அந்த நிலைக்கு உங்களை நீங்கள் தாழ்த்திக் கொள்ளாதீர்கள். இன்னமும் உங்கள் மீது நான் மரியாதையாக வைத்திருக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வாசக்கதவுகளை திறந்து வையுங்கள். இன்னமும் இறங்கி வருவீர்கள், நட்பு நாடுவீர்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. நீங்களும் ஒரு தமிழ் மகன் தான், உங்களுக்கும் புரிந்திருக்கும் என்று எண்ணுகிறேன்.
அவர் வந்து மரியாதை கொடுக்குறாரு கொடுக்கல அப்படின்றது ரெண்டாவது பட்சம்.
சரி,
உங்களை ஈக்குவலா அங்கீகரிக்கவே இல்லையே, நீங்களாம் கட்சிக்கு அப்பாற்பட்டவர்கள் அப்படின்றாரு.
யார் அவர்கள் என்று கேட்கிறார். யாரோ தெருவில் போகிறவன் என்று சொல்லுகிறார்.
அண்ணன் ஜேசிடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு புரட்சித் தலைவர் ஆட்சி கட்டில் இருந்தபோது இந்த தமிழ்நாட்டின் மிகப்பெரிய தொகுதியான வில்லிவாக்கம் தொகுதியினுடைய எம்எல்ஏவாக இருந்தவர். புரட்சித் தலைவர் ஆட்சி காலத்திலே அவர் இருந்தவர். அதிமுகவில் மதிக்கப்பட்ட ஒரு உறுப்பினர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் அண்ணன் கேசிபி அமை சட்டமன்ற உறுப்பினர், காங்கேயம் சட்டமன்ற தொகுதி உறுப்பினராக புரட்சித் தலைவர் காலத்திலே புரட்சித் தலைவரோடு இருந்தவர். இன்னும் சொல்ல வேண்டுமானால் எடப்பாடி பழனிசாமி கிளை செயலராக இருந்தபோதே அவர் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர். எடப்பாடி பழனிசாமி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் தான் முதல் முதலாக சட்டமன்ற உறுப்பினராக வருகிறார். ஒரு தொகுதியிலே, சட்டமன்ற தொகுதியிலே ஆயிரத்தி அவர் சட்டமன்ற உறுப்பினராக வருகிற போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் திருச்செங்கோடு நாடாளுமன்ற உறுப்பினராக வருகிறார் கே சி பழனிசாமி. புகழேந்தி தமிழ்நாடு முழுவதும் புரட்சித் தலைவர் காலத்திலே அறிமுகமானவர். தமிழ்நாடு முழுவதும் கட்சிக்காக சுற்றி வந்தவர். அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் கைது செய்யப்பட்டு பெங்களூர் சிறையிலே வைக்கப்பட்ட போது அவருக்காக சொத்துக்களை பிணையமாக வைத்தவர். இதை விட வேற என்ன தகுதி வேண்டும் என்கிறார். என்னை அதை விட உயர்த்தி கொள் உயர்த்திக் கொள்ள முடியும். நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டிலே கட்சியிலே உறுப்பினராக இருந்தவன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் தமிழ்நாடு முழுவதும் புரட்சித் தலைவருக்காக பிரச்சாரம் செய்தவன். ஐயா நெல்லை பாலாஜி அவர்களுடைய சிஷியன் நான். என்னை உருவாக்கியவர் அவர்தான். அவரோடு நான் பேசாத, தமிழ்நாட்டில் பேசாத மேடைகள் இல்லை. நெல்லை பாலாஜி என்று சொன்னால் தமிழ்நாடு முழுவதும் தெரியாத முகங்களே இருக்காது. அப்படிப்பட்ட ஒரு மனிதரோடு இருந்து நான் தமிழ்நாடு முழுவதும் பிரச்சாரம் செய்தவன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண் எண்பத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் சட்டமன்ற தேர்தலிலே புரட்சித் தலைவி ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் திருச்செந்தூர் சட்டமன்ற தொகுதியில் முதன் முதலாக வருகிற போது திருச்சி காயல்பட்டினம் ஊருக்குள்ளே அழைத்து சென்று பிரச்சாரம் செய்தவன். நான் அதிமுகவின் கிளைக்கழக செயலாளர் மட்டும், கிளைக்கழக ஒன்றிய செயலாளராக இருந்த எனது சிறிய தந்தையார் சிறிய தந்தையார் ஒன்றிய செயலாளர் இருக்கிற போது நான் ஒன்றிய இளைஞரணி செயலாளராக இருந்தவன். மாவட்ட பொறுப்புகளில் இருந்தவன். நான் எந்த பதவி, எல்லா பதவியும் எல்லா பதவி பதவியை நான் என்றும் நாடியதும் இல்லை, தேடியதும் இல்லை. இன்றும் நான் கட்சிக்காக உழைத்துக் கொண்டிருக்கிறேன். கட்சி ஒன்றிணைய வேண்டும் என்பதற்காகத்தான் நான் இந்த பணிகளை செய்து கொண்டிருக்கிறேன். ஆகவே எங்களை பார்த்து நீங்கள் யார் என்று கேட்டால் அந்த தகுதியை நீங்கள் ஒருவேளை கட்சியில் சரியாக புரிந்து கொள்ளவில்லையோ என்றுதான் எங்களுக்கு கேட்க தோன்றுகிறது. தயவுசெய்து நீங்கள் கொஞ்சம் உங்கள் அறிவை கொஞ்சம் புரட்டி போட்டு பாருங்கள். நாங்கள் எல்லாம் யார் என்று உங்களுக்கு தெரியும்.
ம் இப்போ வந்து எடப்பாடி பழனிசாமி முடியாதுன்ட்டாரு. ops, Sasikala, டிடிவி தினகரன் இவங்களுக்கெல்லாம் லெட்டர் அனுப்பியிருக்கீங்க, நாங்கள் உங்களை சந்திக்க வரோம். ஆல்ரெடி அவங்கெல்லாம் தயாராக தானே இருக்காங்க. அப்போ எடப்பாடி பழனிசாமி மட்டும்தான் சிக்கல். நீங்கள் என்ன பண்ண போறீங்க அவர் ஒத்துக்காத பட்சத்தில்?
அதாவது எடப்பாடி பழனிசாமி ஒத்துக்கிட மாட்டார் அப்படின்னு ஒரு முடிவை அவர் பத்திரிகையில் சொல்லிட்டு இருக்காரு, சேனல்கள்லாம் பேசிகிட்டு இருக்காரு. ஆனால் என்னை பொறுத்தவரை என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு மனிதனுடைய மனநிலை என்பது ஒரே நிலையில் இருக்காது. இன்றைய மனநிலை நாளை மாறும். அது மட்டுமல்ல, காலமும் நேரமும் தான் அந்த மனநிலையை, மனிதனுடைய மனநிலையை தீர்மானிக்கும். அன்றைய கால நிகழ்வுகள் தீர்மானிக்கும். அடுத்தடுத்து நடக்கப் போகிற நிகழ்வுகள் தீர்மானிக்கும். இன்றைக்கு அதிமுகவின் நிலை படுபாதாளத்தில் இருக்கிறது.
இவர்கள் சொல்லுகிறார்கள், அதிமுக இத்தனை சதவீதம் வாக்கு வங்கிகளை பெற்றுவிட்டது, அதனால் நாங்கள் அடுத்த தேர்தலில் வெற்றி பெற்று விடுவோம், ஆகவே எங்களுக்கு யாரும் தேவையில்லை என்று. எனக்கு புரியவில்லை. இவர்கள் சொல்லுகிற அரித்மெட்டிக் எனக்கு புரியவில்லை. இந்த கணக்குகள் எல்லாம் மீண்டும் ஒரு முறை நாம் போய் படிக்க வேண்டுமோ என்றுதான் தோன்றுகிறது. அந்த அளவுக்கு சிறு பிள்ளைகள் கூட சிரிக்கிறது. அதிமுக அதிகமான வாக்கு வங்கி பெற்றுவிட்டதா எப்படி என்று தெரியவில்லை என்று சின்ன குழந்தைகள் கூட சொல்லி சிரிக்கிறது. அப்படி ஒரு நிலையை நீங்கள் ஏன் உருவாக்குகிறீர்கள் எனக்கு புரியவில்லை. அதிமுக ஏழு தொகுதிகளிலே காப்பு தொகையை பறி கொடுத்திருக்கிறது, வைப்பு தொகையை பறி கொடுத்திருக்கிறது ஏழு தொகுதிகளிலே. நீங்க தலைவர் எம்ஜிஆர் காலத்தில் தோல்வி அடையவில்லையா, ஜெயலலிதா அம்மையார் காலத்தில் தோல்வி அடையவில்லையா என்றெல்லாம் கூட சில அறிவுஜீவிகள் கேட்டுக்கொள்கிறார்கள். தமிழிலே பல வார்த்தைகள் இருக்கு. ஒரே வார்த்தைக்கு பல பல விதமான பொருள் இருக்கிறது. அந்த அந்த செயலின் அளவை பொறுத்து தான் அந்த பொருள் அந்த சொல்லுக்கு நாம் அந்த பொருளுக்கு நாம் சொல் சொல் சொல்ல வேண்டும். அதாவது தோல்வி ஒரே பொருள் அல்ல. தோல்வி என்பது வெற்றிகரமான தோல்வி அப்படின்னு சொல்லலாம். தோல்வி என்பதை தோல்வி என்றும் சொல்லலாம். தோல்வி என்பதை படுதோல்வி என்றும் சொல்லலாம். இன்னொன்றும் இருக்கிறது, வெற்றி வாய்ப்பு இழப்பு என்றும் சொல்லலாம். வெற்றி வாய்ப்பு இழப்பு என்று சொல்லலாம். இத்தனை விஷயங்கள் இருக்கிறது. அதில் அதனுடைய அளவை பொறுத்து அது மாறும். இவர்கள் எல்லாமே தோல்வி என்ற ஒரே சொல்லுக்குள் அடக்கி விடுகிறார்கள். தவறு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு இரண்டு நாடாளுமன்ற தொகுதிகளை பெற்றாலும் கூட ஏறக்குறைய எழுபதுக்கு மேற்பட்ட சட்டமன்ற தொகுதிகளில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் முன்னணி பெற்றிருந்தது. வெற்றி பெற்றது இரண்டு நாடாளுமன்ற தொகுதி. ஒரு இடத்தில் கூட வைப்பு தொகை இழக்கவில்லை. ஒரு இடத்தில் கூட எந்த இடத்திலும் அதனுடைய டெபாசிட் இழக்கவில்லை. எழுபதுக்கு மேற்பட்ட சட்டமன்ற தொகுதிகளிலே முன்னிலை பெற்றிருந்தது. ஜெயலலிதா அம்மையார் காலத்தில் தொண்ணூத்தி ஆறிலே ரெண்டாயிரத்தி நாலிலே ஒரு இடத்தில் கூட வைப்பு தொகை இழக்கவில்லை. நான் கேட்கிறேன், இன்றைக்கு அறிவுஜீவிகளாக பேசிக் கொண்டிருக்கிறீர்களே, இதை நான் படுதோல்வின்னு கூட சொல்ல மாட்டேன். அதை விட கேவலமாக வீழ்ச்சி அடைந்திருக்கிறது அதிமுக. ஏனென்று சொன்னால் வெறும் பத்து தொகுதிகளில் மட்டும்தான் முன்னணி பெற்றிருக்கிறது. எப்படியாவது எடப்பாடி தன்னுடைய தொகுதிகளிலே முன்னணி பெற்று விட்டால் நாம் பேசுவதற்கு எளிதாக இருக்கும் என்று சொல்லி எடப்பாடியிலே அவர் வேலை செய்து எடப்பாடி தொகுதி முன்னணி பெற்றிருக்கிறது. எடப்பாடி, குமாரபாளையம், அருப்புக்கோட்டை, திருமங்கலம், திருக்கோவிலூர், சங்ககிரி, பரமத்திவேலூர், உளுந்தூர்பேட்டை, இப்படி பத்து தொகுதிகளில் மட்டும்தான் முன்னணி பெற்றிருக்கிறது. அதுவும் இதுவும் ஒன்றா? வைப்பு தொகை ஏழு தொகுதியில் இழந்திருக்கிறீர்கள். நான்கு தொகுதிகளிலே பிஜேபியோட பின்னணிக்கு போய் பன்னெண்டு தொகுதிகளிலே பிஜேபியோட பின்னணிக்கு போய் இருக்கிறீர்கள். இவர் சொல்லுகிறார், ஒரு காலத்தில் அதிமுகவின் வாக்கு திமுகவுக்கு, திமுகவின் வாக்கு அதிமுக, அதாவது நடுநிலையாளர் வாக்குகள். இன்றைக்கு மற்றொரு பிரிவு அதை எடுத்துக்கொண்டு செல்கிறது. எப்படி நாம் மீண்டும் வர முடியும்? ஆகவே தயவு செய்து சில அறிவுஜீவிகள் இப்படி பேசிக் கொண்டிருக்க வேண்டாம். இந்த கணக்கு, இந்த அரித்மெட்டிக் எல்லாம் சொல்லி மக்களை ஏமாற்றாதீர்கள். மக்களுக்கு புரிந்து விட்டது, சாதாரண குழந்தைகளுக்கு கூட புரிந்து விட்டது அதிமுக வீழ்ச்சி பாதையிலே சென்று கொண்டிருக்கிறது என்று. இப்போது கூட நீங்கள் விழித்துக் கொள்ளவில்லை என்றால் காப்பது கடினம். தாயின் மானத்தை காக்க வேண்டிய கடமை எங்களை போன்ற தொண்டர்களுக்கு இருக்கிறது. நீங்கள் வேண்டுமானால் இந்த மேடையில் சேனலில் உட்கார்ந்து பேசிட்டு இருக்க சில, நான் பேர் சொல்லி சொல்வதை கூட நான் வருத்தப்படவில்லை, பயப்படவில்லை. தமிழ்மணி என்று ஒருவர் சொல்லுகிறார். என்ன சொல்கிறார்? அதிமுக எண்பத்தெட்டு லட்சம் வாக்குகளை பெற்றுவிட்டது, அதுதான் பெரிய கட்சி இருக்கலாம். அடுத்த தேர்தலில் அறுபத்தெட்டு லட்சம் வாக்குகளை பெற்றால் அதுதான் பெரிய கட்சி. அதுக்கு அடுத்த தேர்தலில் இருபத்தெட்டு லட்சம் வாக்குகளை பெற்றால் அதுதான் பெரிய கட்சி. கடைசியில் அதிமுக அழிந்து விட்டால் இந்த மணி என்ன சொல்லிவிட்டு போவார்? அவ்வளவுதான் அந்த கட்சி முடிஞ்சு போச்சு, அதுக்கு நான் என்ன செய்ய முடியும்? எங்களை போன்றவர்களின் உள்ளம்தான் கொதிக்கும். தயவு செய்து அப்படிப்பட்டவர்களுடைய வார்த்தைகளை நம்பிக்கொண்டிருக்க வேண்டாம். அதிமுக வாழ்வதற்கு என்ன வழி இருக்கு என்று பாருங்கள். இந்த குழுவோடு தான் நீங்கள் பேச வேண்டும் என்று நான் சொல்லவில்லை. இந்த குழுவோடு தான் நீங்கள் இணைய வேண்டும், இணை நீங்களாக இணைய வேண்டும், கண்டிப்பாக இணைய வேண்டும். யாரும் இங்கு தலைவர்கள் இல்லை அதிமுகவில். புரட்சி தலைவர் ஒருவரை தவிர எவனுக்கும் தலைவராக சக்தி தலைவர் என்ற அங்கீகாரம் கிடையாது. அவர் ஒருவர் மட்டும்தான் இந்த இயக்கத்தை உருவான தலைவன். மீது அத்தனை பேரும் இந்த இயக்கத்தில் உருவான தலைவர், உருவாக்கிய தலைவர். இந்த மக்க அந்த இயக்கத்தால் உருவான தலைவர்களை தவிர உருவாகிய தலைவர்கள் அல்ல. புரட்சி தலைவர் மட்டும்தான் உருவாகிய தலைவர். இவர்களெல்லாம் இந்த இயக்கத்தில் சேர்ந்து, அது யாராக இருந்தாலும் சரி, இந்த இயக்கத்தில் சேர்ந்து தன்னை வளர்த்துக் கொண்டு தனக்கென ஒரு சக்தியை ஆக்கிக் கொண்டு உருவான தலைவர்கள். நீங்கள் யாரும் பெரிய தலைவர்களாகிவிடவில்லை. நான் தான் பெரிய தலைவன் என்று நீங்கள் கொம்பு சீவிக் கொள்ள முடியாது. ஏதோ ஏதோ சட்டமன்ற உறுப்பினராக இருந்து விட்டேன், நான் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்து விட்டேன், நான் அமைச்சராக இருந்து விட்டேன், ஆகவே நான் பெரிய ஆட்கள், எங்களை மிஞ்சிய கோல வச்சிய ஆள்கள் இல்லை என்று சொல்லிக் கொண்டிருக்க வேண்டாம். எல்லோரும் சட்டமன்ற உறுப்பினர் ஆக முடியாது, எல்லோரும் நாடாளுமன்ற உறுப்பினர் ஆக முடியாது, எல்லோரும் அமைச்சர்களாக முடியாது. இந்த கட்சிக்காக உயிரை கொடுக்கிறவன், இந்த கட்சிக்காக தன் உழைப்பை கொடுக்கிறவன், இந்த கட்சிக்காக நாளும் பாடுபடுகிற தொண்டன் என்னை போல் ஆயிரக்கணக்கான கோடிக்கணக்கான பேர் இருப்பதால் தான் இந்த இயக்கம் இன்றைக்கும் ஆளுங்கட்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அது எங்களை போன்றவருடைய உழைப்பு இருக்கிறது. எங்களை நீங்கள் எள்ளி நகையாடினால், எங்களை நீங்கள் உதாசீனப்படுத்தினால் அதன் விளைவை நீங்கள் சந்திக்க மாட்டீர்கள். இந்த இயக்கம் சந்தித்து விடுமோ என்று பயப்படுகிறோம். இந்த இயக்கம் அழிந்து விடக்கூடாது என்று எண்ணுகிறோம். என் தர்ம தலைவன் உருவாக்கிய இயக்கம் இது அவ்வளவு எளிதில் அழிந்து விடாது. பேரிடியே வந்தாலும் சரி இது உறைந்து போகாது. பெரும் புயலே வந்தாலும் சரி இது சாய்ந்து போக விடமாட்டோம். பேரலையே எழுந்து வந்தாலும் சரி இதை அழிந்து போக விட மாட்டோம். ஏனென்றால் இது தர்மத்தின் தலைவன் உருவாக்கிய இயக்கம். ஏனென்று சொன்னால் இது பிரளயமே வரட்டுமே, அப்போதும் சம்பவாமி யுகே யுகே என்று கீதை முழங்கியதைப் போல ஆயிரக்கணக்கான நல்லவர்கள் எழுந்து வருவார்கள். இந்த அரக்கர்களை அழிப்பார்கள், அண்ணா திமுகவை வாழ வைப்பார்கள். தர்மத்தின் தலைவன் இயக்கம் இந்த நாட்டில் பட்டொளி வீசி பறக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த எடப்பாடி என்ன, யார் சம்மதிக்காவிட்டாலும் தொண்டர்கள் கொதித்தெழுகிற நேரம் வந்து விட்டது. இந்த குழுவோடு தான் பேச வேண்டும் என்று சொல்லவில்லை. நீங்களாக திருந்துங்கள். அண்ணா திமுகவின் தலைவர்கள் அணிபுரிந்திருப்பவர் அத்தனை பேரும் ஒன்று சேருங்கள், ஒன்று சேர்ந்து வாருங்கள். நாளைக்கு இந்த இயக்கத்தை வழிநடத்துவதற்கு தலைவர்கள் தயாராக இருக்கிறார்கள். என்னை பொறுத்தவரையில் இவர் எங்க பெரிய பெரிய தலைவர்கள் அந்த இயக்கத்தில் இருந்திருக்காங்க. நான் சாகிற போது கூட இந்த இயக்கத்துக்காக இந்த இயக்கத்தின் கொடியை போர்த்து கொண்டுதான் சாக வேண்டும் என்று சொன்னவர்கள்லாம் இருக்காங்க.
சசிகலா அம்மையார் தான் இந்த இயக்கத்தை வழி நடத்தணும், டிடிவி தான் வழி நடத்தணும், பன்னீர் அண்ணாச்சி தான் வழி நடத்தணும், எடப்பாடி பழனிசாமி தான் வழி நடத்தணும். இல்லை, தலைவர் காலத்து ஆளுக்கு எத்தனை பேர் இருக்காங்க? இவங்க யாருமே தலைவர் காலத்தில் வந்தவங்க கிடையாது. இவங்க யாருமே அண்ணா திமுகக்குள்ள வந்து குடியேறினவங்க தான். அண்ணா திமுக குடியேற்றம் செஞ்சவங்க கிடையாது. அண்ணா திமுக அண்ணன் செங்கோட்டையன் இருக்காரு, அண்ணன் தம்பிதுரை இருக்காரு, ஏன் இங்கிருந்து போன அண்ணன் திருநாவுக்கரசு கூட இருக்காரு. அந்த காலத்தில் எங்களெல்லாம் உருவாக்குனவர் அவர், எங்களெல்லாம் உருவாக்குனவர். அவர்லாம் இன்னைக்கு எங்கேயோ போய் உட்கார்ந்துகிட்டு இருக்காரு. அவர்லாம் இந்த இயக்கத்தை காப்பாற்றுறதுக்கு வரணும். நான் அழைக்கிறேன், கண்டிப்பா நீங்கள் உங்களை மாதிரி ஆட்கள்லாம் வரணும்ண்ணே. நீங்களாம் இந்த இயக்கத்தால் வளர்ந்தவங்க. இருபத்தி ஏழு வயசுல நீங்க நீங்க வந்து துணை சபாநாயகராக இருந்தீங்க. தலைவர் உங்களை இருபத்தி ஏழு வயசுல துணை சபாநாயகராக்குனாரு. நீங்களாம் வந்து இந்த இயக்கத்தை காப்பாத்துங்க. நாங்க அதைத்தான் கேட்கிறோம், காப்பாத்துங்கன்னு தான் கேட்கிறோம். ஆயிரம் ஆண்டுகள் வாழும் என்று சொல்லிவிட்டு போயிருக்கிற அந்த தர்மத்தின் தலைவன் எங்கள் கண் முன்னால் அழிவதை நாங்கள் பார்த்து கொண்டிருக்க மாட்டோம். தயவு செய்து சொல்லிக் கொள்கிறேன். இன்னும் எத்தனை பேர் இருக்காங்க திராவிட முன்னேற்ற கழகத்தில்? பலர் இருக்காங்க. அண்ணன் முத்துசாமி போன்ற ஆட்கள்லாம் அந்த காலத்திலே அவர் முத்துசாமி அமைச்சராக இருக்கும்போது அந்த காலத்திலே எங்க கருப்புசாமி பாண்டியெல்லாம் சொல்லுவாரு, கட்சிக்காக செலவு பண்ற அமைச்சர்ல அவர் ஒரு ஆளுங்க அப்படின்னு சொல்லி. அப்படிப்பட்டவங்களாம் இன்னைக்கு கட்சி மாறி போயிருக்காங்க. எதுக்காக? எல்லாம் இவங்களால தான். அதிமுகவை காப்பதற்கு ஆயிரக்கணக்கான கோடிக்கணக்கான லட்சக்கணக்கான தொண்டர்கள் இருக்கிறார்கள். இவர்கள் திருந்தவில்லை என்றால், இவர்கள் தங்களை மாற்றிக்கொள்ளவில்லை, அதிகார அதிகாரத்தில் கோல வச்சுக் கொண்டிருக்கிற இவர்கள் தங்கள் நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்ளவில்லை என்றால் தொண்டர்கள் கொதித்தெழுந்து வருவார்கள். இந்த குழு இல்லை, இந்த குழு ஒன்று எங்களுக்கு நாங்கள் பிரச்சனை இல்லை, தொண்டர்கள் கொதித்தெழுந்து வருவார்கள். எப்படி பிரெஞ்சு புரட்சி நடைபெற்றதோ, பிரெஞ்சு புரட்சி வால்டையின் ரூசோவின் கருத்துக்களை கேட்டிருந்தால் மேரி அண்டை நாட்டையும் பதினான்காம் லூயும் தப்பி தப்பித்திருப்பார்கள். ஆனால் அந்த நாட்டின் மக்களே கொதித்தெழுந்து வந்து அவர்களை நாட்டை விட்டு துரத்திய வரல சரித்திரத்தை இவர்கள் படித்திருந்தால் தெரியும். ஆகவே இவர்கள் ஓடுகிற காலம் அந்த இடத்தை விட்டு, அந்த சிம்மாசனத்தை விட்டு, அந்த அரியாசனத்தை விட்டு, அந்த சீட்டை விட்டு அத்தனை பேரும் ஓடுற காலம் நெருங்கும், நெருங்கிட்டு இருக்கு. எங்களை போன்ற தொண்டர்கள் நாங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம் விக்கிரவாண்டி தேர்தலை வரட்டும், அதற்குள் நீங்கள் ஒன்று சேர்ந்து நட்பு விழா நடத்துங்கள். அதை தவறி விக்கிரவாண்டியினுடைய தோல்வி விழா நீங்கள் நடத்திவிட்டால் யாரும் அதிமுகவில் எந்த பொறுப்பிலும் இருக்க முடியாது. இது உங்களுக்கெல்லாம் எச்சரிக்கை தான். நீங்க என்ன வேணாலும் எடுத்துக்கங்க, எச்சரிக்கை தான். இந்த இந்த தொண்டர்களின் உரிமையாக நான் பேசுகிறேன். கோடிக்கணக்கான தொண்டர்களின் ஒரு பிரதிநிதியாகவே பேசுகிறேன். எங்க பெத்தவனுக்கு தாங்க பிள்ளையோட வலிமை தெரியும். இவங்கெல்லாம் இதில் வந்து பணம் சம்பாதிச்சு கோடிக்கணக்கு பணம் சம்பாதிச்சுட்டு போனவங்க. இவங்க யாருங்க? எல்லாம் கோடிக்கணக்கில் பணம் சம்பாதிச்சு இந்த கட்சியை வளர்த்தவங்க இருக்காங்க. இந்த கட்சியை வளர்த்தவங்களாம் எங்கெங்கேயோ உட்கார்ந்துட்டு இருக்காங்க. இந்த கட்சியை ஓடி ஓடி கூட்டம் கூட்டம் போட்டு ஓடி ஓடி வளர்த்தவங்களாம் எங்கெங்கேயோ உட்கார்ந்துட்டு இருக்காங்க. நாங்கெல்லாம் கல்லூரியில் படிக்கிற காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா திருநாவுக்கரசன் கூட்டம் பேச வருவார், காளிமுத்தண்ணன் கூட்டம் பேச வருவார், முத்துசாமி அண்ணன் கூட்டம் பேச வருவார்.
இவங்கெல்லாம் அன்னைக்கு எங்க இருந்திருப்பாங்க? மேடையில் எங்கேயாவது ஓரத்தில் நின்று கேட்டுட்டு இருந்திருப்பாங்க. அவர் கூட்டம் கூட்டம் பார்க்கறதுக்கு எங்கேயாவது ஒரு ஓரத்தில் நின்றுருப்பாங்க. அப்படி கூட்டம் பார்க்க ஓரத்தில் நின்று தான் நானும். ஆனால் அவங்கள போய் ஓடி அவங்க கூட்டத்தை பார்த்து பார்த்து நாங்கள் வளர்ந்தவங்க, தலைவனுக்காக கூட்டம் பேசுனவங்க. அவங்களாம் இன்னைக்கு எங்கேயும் எந்த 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 இதுவுமே இந்த கட்சியிலிருந்து அனுபவிக்கல. இவங்கெல்லாம் வந்து கட்சியில் அனுபவிச்சுக்கிட்டு கட்சியை நாங்கள் விடமாட்டோம், எண்பத்தெட்டு லட்சம் ஓட்டு வாங்கிட்டோம், அங்கே அப்படி வந்துருவோம், இங்கே இப்படி வந்துருவோம், எப்படியா வரும், எப்படி வரும்? இன்னுமே கட்சி ஒன்றிணையாமல் வராது. கட்சி ஒற்றுமைப்படாமல் வாக்குகளை நாம் ஒன்றிணைக்க முடியாது.
இல்ல இப்ப எடப்பாடி பழனிசாமி நாங்கெல்லாம் ஒத்துமையா தான் இருக்கோம், எங்களுக்குள்ள பிளவே இல்ல, பிளவுனாலதான் தோல்வி தோல்வி பிளவே அவர் இல்லைன்றாரு.
சரி
உங்க கூட யார் இருக்கா? ops கூட யார் இருக்கா? சசிகலா கூட யார் இருக்கா? மத்தவங்க கூட யார் இருக்கா? பிளவே இல்ல, தொண்டர்கள்லாம் என் பக்கம் தான் இருக்காங்கன்றாரு.
சரி, இவர் இவர் ஒரு அரித்மெட்டிக் கணக்கு சொல்றாருல, இவர் ஒரு அரித்மெட்டிக் கணக்கு சொல்றாருல, ஒருத்தர் கூட இல்லாத ops மூன்றரை லட்சம் ரூபா வாங்கி மூன்றரை லட்சம் ஓட்டு ஒரே ஒரு தொகுதியில் வாங்கியிருக்காரு. அவர் தமிழ்நாடு முழுவதும் போட்டிருந்தா எத்தனை நாற்பது ஒரு கோடி இருபது லட்சம் ஓட்டு வாங்கியிருப்பாரு. இவருடைய அரித்மெட்டிக் கணக்குப்படி பார்க்கணும்ல, மூன்றரை லட்சம் ஓட்டு வாங்கியிருக்காரு ஒரே ஒரு பாராளுமன்ற தொகுதியில். அப்போ நாற்ப முப்பத்தொன்பது பாராளுமன்ற தொகுதியில் ஓட்டு இருந்தா ஒரு கோடிக்கு மேற்பட்ட ஓட்டு வாங்கி, அதான் அரித்மெட்டிக்கு. ஏங்க ஒரு தொகுதியில் அவர் போட்டியிட்ட தொகுதியில் மட்டும் ஒரு மூன்றரை லட்சம் ஓட்டை வாங்கி அதிமுக பின்னுக்கு தள்ளுறாருல, அதிமுக மூணாவது இடத்துக்கு போகுது இல்லை, டெபாசிட் இழக்க போகுது இல்லை, அது யாரால போகுது? ஒரு அதிமுக காரன். எங்க சரித்திரத்தில் ரெண்டு பேர் உண்டுங்க. ஒன்று வந்து எதிரியால் வெற்றி கொள்ளப்படுகிறவன், இன்னொன்று தன்னாலே அழிகிறவன். இந்த ரெண்டு பேர். இதுக்கு உதாரண புருஷர்கள் ரெண்டு பேர் இருக்காங்க. ஒருத்தர் நெப்போலியன், பிரான்ஸ் நாட்டினுடைய மன்னன் நெப்போலியன். அவன் மாவீரன், எதிரியிடம் அழிந்தான். இன்னொரு மாவீரனும் இருந்தான் சரித்திரத்தில், அவனை கண்டால் உலகமே நடுங்குச்சு. அவன் தான் ஹிட்லர். அவன் தன்னைத்தானே அழித்துக் கொண்டவன், தன்னையே தோற்கடித்துக் கொண்டவன். அவனை தோற்கடிக்க வைத்தவன் வின்ஸ்டன் சர்ச்சில். எடப்பாடி பழனிசாமி தன்னையே தோற்கடித்துக் கொள்கிறவன் மனிதனாக இருக்கிறார் தவிர அவர் தோற்பதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமியோ அல்லது பன்னீர்செல்வமோ அது வேற யாருமோ தோற்கடிப்பது எங்களுக்கு இல்லை. அதிமுக தோற்பதில் தான் நாங்கள் கவலைப்பட்டுக் கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு அதிமுக தோக்கக்கூடாது. நீங்க அதிமுக ஏன்டா இருக்கு ஏன்டா இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தா அதிமுக தோக்காமல் இருந்திருக்கணும். தோக்கிறத பத்தி பிரச்சனை இல்லைங்க, வெற்றிகரமான தோல்வியா இருக்கணும். அது தோல்வி வெற்றிகரமாக இருந்தால், நானே சொன்னேன் பல சேனல்ல பேசும்போது சொன்னேன், என் எதிரியை எவன் வீழ்த்துகிறானோ அவன்தான் எனக்கு தலைவன். நான் சொன்னேன், என் எதிரியை வீழ்த்துகிற பலம் எவனுக்கு இருக்கிறதோ அவன் தான் எனக்கு தலைவனாக முடியும். அது நாளைக்கு எடப்பாடி பழனிசாமி திமுகவை வீழ்த்தி காண்பித்தால் அவர்தான் என் தலைவர், ஏற்றுக்கொள்ள நான் தயாராக இருக்கிறேன். உன்னால முடியலையே, பிரிந்து கிடக்கும் சக்திகள் தானே அது. அந்த தோல்வி எதனால் வருகிறது? பிரிந்து கிடக்கும் சக்திகளால் வருகிறது, வேற ஒரு காரணமும் கிடையாது. பிரிந்து கிடக்கும் சக்திகள் அனைத்தும் ஒன்றுபட்டால் அதிமுக வெற்றி பெறும்.
நாங்கள் ஒன்றும் பிரிவினை இல்லை பிரிவினை இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தா தேர்தல் தாங்க. பிரிவினை என்பது எப்பவும் தெரியும், தேர்தல் தான் தெரியும். தெரிஞ்சிட்டு இல்லை தெரிஞ்சிட்டு இல்லை இன்னும் என்ன தெரியணுங்கிறீங்க? இந்த காலமெல்லாம் இன்னும் நாலு தேர்தல் சந்திக்க போறீங்களா? அடுத்த சட்டமன்ற தேர்தலில் தோல்வி வந்துட்டுன்னு வச்சுக்கணும், இந்த பிரிவினையால் தோல்வி வந்துட்டுன்னு வச்சுக்கணும், அது பிறகு அதிமுக இருக்குமா? ஏங்க நீங்களாம் துண்டை உதறிட்டு போயிருவீங்க, நீங்களாம் துண்டை உதறிட்டு போயிருவீங்க. நாங்கள் கண்ணீர் வடிப்போம், கண்ணீர் வடிப்போம். தலைவா ஆயிரம் ஆண்டுகள் வாழும் என்று சொன்னாயே, நாங்களெல்லாம் வாழுகிற போதே இந்த இயக்கத்தை விட்டு விட்டோமே என்று நாங்கள் கண்ணீர் வடிப்போம். தெரியுமா? நீ கண்ணீர் வடிக்க மாட்ட. ஏன் கண்ணீர் வடிக்க போற? நீ கோடிக்கணக்கில் சம்பாதிச்சு வச்சிருக்க. இப்போ வீட்டில் போய் உன் புள்ள குட்டியெல்லாம் சு சுகமாக வாழ்வீங்க. நாங்கள் கண்ணீர் வடிப்போம். அதனால தான் சொல்கிறோம், தயவு செய்து தயவு செய்து பிரிந்தவர்கள் ஒன்று கூடுங்கள், இந்த இயக்கத்தை காப்பாற்றுங்கள். எடப்பாடி பழனிசாமியாலும் இறங்கி வாருங்கள், யாராலும் இறங்கி வாருங்கள். இந்த குழு தான் போய் பேசணும்னு அவசியம்லாம் ஒன்றும் கிடையாது. அவன் திருந்தினா, ஒருத்தன் திருந்தினா, ஒரு தலைவன் திருந்தினாலே போதும், கட்சி கட்சி ஒன்றாயிருங்க. நீங்க ஒரே ஒரு செய்தி, பல்லாண்டு வாழ்க திரைப்படத்தில் ஒரு பெண்கள் அஞ்சாறு பெண்கள் வருவாங்க, இந்த இந்த சமூகத்தை திருத்த போறோம்னு சொல்லிட்டு. இவர் தலைவர் என்ன செய்வார்னா, ஒரு அஞ்சு கைதிகளை கொண்டு போய் திருத்திட்டு இருப்பார். அந்த இடத்துல வந்து அவங்க வந்த உடனே அந்த கைதிகளுடைய மனநிலையை மாற்றி மாற்றிட்டு இருப்பாங்க. அவங்க அவங்க வந்து அரைகுறை ஆடையில குளிச்சுட்டு இருப்பாங்க. அதனால் கைதிகளுடைய மனநிலை மாறிட்டு இருக்கும்போது ஒரு சபை சத்தம் போடுவார், தலைவர் சத்தம் போடுவார். சத்தம் போட்டு நீங்கள் என்ன வேணா, நாங்கள் தேச பணியாற்ற வந்திருக்கோம், சேவை செய்ய வந்திருக்கோம்னு. கையில் ஒரு மேப் வச்சுருப்பாங்க, இந்திய மேப். உடனே அதை வாங்கி அவங்களெல்லாம் உட்கார வச்சு அது பின்னால் ஒரு மனிதன் படத்தை வரைவார். அவங்க சொல்லுவாங்க, நானும் அதை தான் செய்கிறேன், நீங்கள் ஒரு நாலு பேரை திருத்திட்டா நாடு திருந்திடுமா அப்படின்னு அவங்க கேட்பாங்க. உடனே அதில் ஒரு மனிதன் படத்தை வரைவார். வரைஞ்சி அதை அப்படியே கிழிச்சிருவார். ஆ ஏன் கிழிக்கிங்க அம்மா? கிழிச்சிட்டு தேசத்தை ஒன்று சேருங்க பார்ப்போம் அப்படிம்பாங்க. இவங்க உடனே அந்த இந்த இருக்கு, இந்த இருக்கு மகாராஷ்டிரா, அந்த இருக்கு தமிழ்நாடு, இந்த இருக்கு கேரளான்னு சுற்றி சுற்றி தேடுவாங்க, கிடைக்காது. சரி விட்டுருங்க, அது உங்களால் முடியாது. நான் அந்த மேப்புக்கு பின்னால் ஒரு மனுஷன் படம் வரைஞ்சல, அதை ஒன்று சேர்த்துடலாமா அப்படின்னு கேட்பார். ஆ சேர்த்துடலாம், இந்த இருக்கு கண், இந்த இருக்கு மூக்கு, இந்த இருக்கு நெத்தி அப்படின்னு எடுத்து எல்லாம் தலை அப்படின்னு வைப்பாங்க. வச்சாச்சு வச்சாச்சா? இப்போ இந்த மேப்பை அப்படியே புரட்டி பார்த்தா கரெக்டாக தே நம்ம தேசம் கரெக்டாக இருக்குமா? ஆமாம் கரெக்டாக இருக்கும். அப்போ ஒரு மனிதன் திருந்தினா இந்த தேசமே திருந்ததில்ல, ஒரு மனிதன் சரியானா இந்த தேசமே சரியாகுதுல்ல. அதே மாதிரி தான் ஒவ்வொரு மனிதர்களும் தெரிந்து விட்டால், ஒவ்வொரு மனிதனும் சரியாகிவிட்டால் நாடு சரியாகிவிடும். அதே மாதிரி ஒவ்வொரு இந்த அணியாக பிரிஞ்சிருக்கிற நீங்கள் எல்லாரும் திருந்தி திருந்திட்டீங்கன்னா, எல்லாரும் சரியாகிட்டீங்கன்னா, நாங்கள் வேணும்னு அவசியம் இல்லைங்க. இந்த குழு வேண்டாம், கிழு வேண்டாம், ஒன்றும் வேண்டாம், நீங்களே சரியாகுங்க. கண்டிப்பாக கட்சி ஒற்றுமையாகிடும். அவ்வளோ பேர் நீங்கள் சரியாகிட்டீங்கன்னா கட்சி ஒற்றுமையாயிரும். கட்சி ஒற்றுமையாகிட்டுனா, அதிமுக ஒற்றுமையாகிட்டுனா அதிமுக வீழ்த்துற சக்தி எவனுக்கும் கிடையாது, எந்த கட்சிக்கும் கிடையாது. ஆமா, அதிமுக ஒற்றுமையானாலே திமுக கூட்டணி உடையும். அதெல்லாம் அரசியல் கணக்கு பின்னாடி. இப்பவுமே வந்துட்டு அவங்க கூட கூட்டணி இல்லை, இவங்க கூட கூட்டணி இல்லை. ஏங்க கூட்டணிங்கிறது இன்னைக்கு தீர்மானிக்கிறதாங்க. முதல்ல அரசியல் ராஜதந்திரம் தெரியணுங்க. ராஜதந்திரம் தெரியாம அரசியல் பேசக்கூடாது. கூட்டணியை தீர்மானிப்பது எது? ஒரு கட்சியோட கூட்டணியை தீர்மானிப்பது எது? அன்றைய காலநிலையும் கள நிலவரம் தான். அன்னைக்கு காலநிலை எப்படி இருக்கிறது, இன்னைக்கு அரசியல் களம் எப்படி இருக்கிறது, தேர்தல் களம் எப்படி இருக்கு, அதுக்கு அதுக்கு ஏற்பதான் கூட்டணி போடணும்.
அப்பந்தான் வெற்றி பெற முடியும். கடந்த காலத்தில் தலைவர்கள் என்ன சொன்னாங்கன்னு கருத்தை வச்சுக்கிட்டு கூட்டணி போடவே முடியாது. அப்படித்தான் கூட்டணி போட நினைச்சா இந்த இந்த தமிழ்நாட்டில் இல்லை, இந்தியாவில் இல்லை, எந்த கட்சியும் கூட்டணி போட முடியாது. அன்றைய காலநிலையும் அன்றைய கள நிலவரமும் தான் கூட்டணியை தீர்மானிக்கும். அப்படி தீர்மானிப்பவன் தான் ராஜதந்திரி. தொண்டன் சொல், தொண்டன் எல்லா கட்சியும் தொண்டன் சொல்லுவான், தனிச்சு அடிச்சு பார்த்துருவோமா, தனிச்சு அடிச்சு பார்த்துருவோங்க நம்ம அப்படிமா. தோல்வி அடைந்து விட்டால் இந்த தலைவன் சரியில்லை என்று உன்னை சொல்லுவான், தலைவனை சொல்லுவான். வெற்றி பெற்று விட்டால் வீராப்பு கொள்வான். தோல்வி அடைந்து விட்டால் பழியை தலைவன் மீது சுமத்துவான். ஆகவே தலைவர்கள் எப்போதும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும், ராஜதந்திரத்தை பயன்படுத்த வேண்டும், எந்த நேரத்தில் யாரோடும் கூட்டணி போடுவதற்கு தயாராக இருக்க வேண்டும். வெற்றி ஒன்று மட்டும்தான் நமது இலக்காக இருக்க வேண்டும். வெற்றி பெற்றவன் மட்டும்தான் மக்கள் மனதிலே நிற்பான். அதனால கூட்டணி பற்றிலாம் பிறகு பேசிக்கலாம். யாரு கூட கூட்டணி வைக்கணும், யாரு கூட கூட்டணி வேண்டாம், அதெல்லாம் பற்றி இப்போ பேச வேண்டிய அவசியம் இல்லை. என்ன, ஒரு நேரத்தில் சொன்ன மனநிலை இன்னொரு நேரத்தில் யாராலையும் கடைபிடிக்க முடியாது. கடைபிடிச்சதாக இந்த காலத்தில் உள்ள அரசியல் தலைவர்கள் யாரும் இல்லை. இல்லைங்களா? எல்லாருமே சொல்றது ஒன்று, செயலில் ஒன்று நடக்கும். அதை பற்றி அது அதனால ஒன்றும் இல்லை. ஆனால் கட்சி ஒன்றிணையணும். நாம் பலமானவனாக பலசாலியாக இருந்தால் மட்டும்தான் எதிரி நம்ம கண்டு பயப்படுவான். நம்மை தோற்கடிப்பதற்கு சில சக்திகள் பக்கத்திலே வச்சுக்கிட்டு நான் பலசாலி பலசாலின்னு சொல்லிட்டு இருந்தால் ஒரு காம். நம்மை தோற்கடிக்கிற சக்திகளை ஒன்றிணைக்க வேண்டும், நம்மோடு சேர்த்து இணைக்க வேண்டும். அதனால தான் சொல்கிறேன், பத்து ஓட்டு வச்சுக்கிட்டேன் சசிகலாமா பின்னாடி ஒரு பத்து பேர் இருக்கட்டும், ஓபிஎஸ் பின்னாடி நாலு பேர் இருக்கட்டும். பத்து பேர் வச்சிருக்கணும் தோக்கான், நாலு பேர் வச்சிருக்கணும் தோக்கான், தொண்ணூறு பேர் வச்சிருக்க நீயும் தோக்கில்ல. அதானப்பா, தொண்ணூறு பேர் வச்சிருக்க நீயும் தோக்கிற, பத்து பேர் வச்சிருக்கணும் தோக்கான். அதனால என்ன இருக்கப்போ அப்ப எல்லாரும் ஒன்றிணையணும்ல, நூறு பேர் ஆகணும்னா. இதை செய்யக்கூட உனக்கு இந்த இந்த அரசு இந்த சாதாரண அரசியல் கூட உங்களுக்கு புரியாதா? திமுக நூத்தி பத்து வச்சுக்கிட்டு இருக்கான்ல, நூறு அவன் வச்சிருக்கான், பத்தை வெளியிருந்து கொண்டு வராங்களே. நீங்க நூறாவது ஆகணும்ல முதல்ல, ஆனா தானே அவனை தோக்கடிக்க முடியும். இந்த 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 சாதாரண லாஜிக் கூட புரிஞ்சுக்கிடாம நீங்க பேசுனீங்கன்னா அரசியல் உலகம் நாளை நாளைய தமிழக அரசியல் வான் உலகம் உங்களை பார்த்து கைகொட்டி சிரிக்கும். இப்படிப்பட்டவர்களும் அரசியல் இருந்தார்களே என்று. அதெல்லாம் உண்மையிலே நான் இல்லி நகையாடி விரும்பலை. ஆனால் இவர்களெல்லாம் அரசியல் செய்கிறார்களே என்று தான் எண்ணுகிறேன். என்ன செய்வது, காலத்தின் கோலம். இப்படிப்பட்டவர்களெல்லாம் அரசியல் செய்ய வேண்டிய நிலை ஏற்பட்டு விட்டது. நாமும் அந்த அரசியல் குழு தான் இருந்தாக வேண்டியிருக்கிறது இருக்கிறேன்.
சார், நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க, நன்றி.
ரொம்ப நன்றி. உங்களை சந்தித்ததிலே மகிழ்ச்சி. ரொம்ப நாளைக்கு பிறகு.